ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். நான் இன்றைக்கி நிறையா டிப்ஸ் வீடியோவோட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி செஞ்சுருக்கேன், என்ன செஞ்சுருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு சில பேர் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, புரியாது. இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கேங்கிறத கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வளையல் வச்சு ஃபஸ்ட்டு டிப்ஸு சொல்ல போகிறேன். பேங்கிள்ஸ் பாக்ஸில் நம்ம எல்லா கலர்ஸும் பேங்கிள்ஸையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதுமாரி இருக்கும்போது தனித்தனியாக எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்தமாரி ஒரு hair band, waste hair band இருந்துச்சுன்னா இந்தமாரி ஹேர் பேண்டை போட்டுட்டு ஒரு ஊக்கு போட்டு நீங்கள் வால் ஹுக்குலேயோ இல்லை ஏதாவது ஒரு ஆணியிலோ மாட்டிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லை பாக்ஸ்லேயே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட்ஸ் அனுப்புங்க. தீர்ந்து போன ஸ்கெட்சை வச்சு தான் இப்போ நான் ஒரு கிராஃப்ட் செஞ்சு காட்ட போகிறேன். மேலே இருக்கிற பாகத்தையும் கீழே இருக்கிற பாகத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே இருக்கிற பாகத்தில் இந்த மாதிரி குளூகனை வச்சு இந்த டப்பா மேலே ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒட்டி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து மேல் பக்கமும் கீழ் பக்கமும் மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கிச்சன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பிள்ளைங்க படிக்கிற இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த டப்பா தனியாக எடுத்துகிட்டு இது போல் உள்ளுக்கு வச்சு இந்த ஸ்கெட்சு நாலு பக்கமும் நாலு கால் இருக்கிற மாதிரி வச்சு ஒட்டிட்டிங்கன்னா அதுவும் யூஸ் ஆகும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சுக்கோங்க. மூடியில் இந்த மாதிரி நாலு காலையும் வச்சு ஒட்டிட்டிங்கன்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஆகிடும். பென்சில், ரப்பர், ஷார்ப்னர் இல்லை கிளிப்பு, பேண்டு இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸு பார்க்கலாம். அடுத்த டிப்ஸு, இந்த ஸ்கெட்சோடைய மேல் பகுதியை கட் பண்ண பாருங்கள். அந்த மேல் பகுதியை நம்ம வந்து பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தாம்பாளத்தில் இந்த மாதிரி இந்த மூடியை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டி எடுத்துகிட்டு ஊதுவத்தியை அதில் சொருகி வச்சிட்டோன்னா அழகான ஊதுவத்தி ஸ்டாண்டு ரெடி. ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அடுத்தது இது மாதிரி யூஸ் பண்ணாத மார்க்கர் இருந்துச்சுன்னா அந்த மார்க்கரை நடுவில் வச்சுட்டு பேங்கிள்ஸ் எல்லாம் இதில் மாட்டி வச்சிடலாம். பேங்கிள்ஸ் மட்டும் இல்லை, நம்மளுடைய ஹேர் பேண்டு, ஏதாவது கிளிப்பு இந்த மாதிரி கூட இதில் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுவும் பேங்கிள்ஸ் போடுறதுக்கு தான் ரொம்பவே யூஸாக இருக்கும். ஒரு மார்க்கரு ரெண்டு மார்க்கர் போட்டோன்னா நல்லா ஃப்ரீயாகவே வளையல் மாட்டி வச்சுக்கலாம். எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.